الصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد كني تركريا اللهم من الديار هلي ري تلهي لي سورة النحل ثاني كلي كريتا وراتي أيام نيتوم وذا بطردي إندر نريم سيه سورة بني إسرائيل سورة الكهف ஆகிய சூறாக்கள் ஓதப்பட்டது நவிசல்லா அலிசன் அவர்கள் இரவில் சுரா பனீஸ்வராயின் சூரத்து சுமர் இந்த ரெண்டு சூறாக்களையும் ஓதாமல் படுக்க மாட்டார்கள் என்று அன்னை ஆயிசாரது எல்லாம் அன்ஹா சொல்கிறான் பனு ஈஸ்வராயின் சுமார் நூற்றி பதினோரு வசனங்களை கொண்ட சூறா அவ்வளோ பெரிய சூறாவை ஓதிட்டு படுப்பாங்க துணைக்கு இன்னொரு சூறாவையும் ஓதுவாங்கன்னு பார்க்குறோம் நாம் இரவில் படுக்கைக்கு செல்கிற போது குறைந்தபட்ச திக்குறுகளை கூட நம்மில் எத்தனை பேர் சொல்கிறோன்னு தெரியாது அந்த விசிலாசில் அவங்க இது மட்டுமல்ல இது மாதிரி ஏழு சூறா ஓதுவாங்க சுபகா நல்லதி சவ்வக யுசவியோன்னு ஆரம்பிக்கிற ஏழு சூறாக்களை ஓதிட்டு தான் படுப்பாங்க இப்போ இரவில் வந்து அளவுக்கு இந்த சூறாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாங்க இந்த ஓதப்பட்ட இந்த சூறாக்கள் எல்லாவற்றிலுமான ஒரு சாராம்சம் என்று பார்த்தால் சூரத்து நகல் அதில் அல்லாத்தினுடைய வல்லமையை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறோம் பனு இஸ்ராயில பற்றி நாம் முன்பே சொல்லியிருக்கிறோம் இந்த சூறாவுடைய ஆரம்ப வசனங்கள் கடைசி வசனங்கள் அதனுடைய விளக்கங்கள் அதை படித்தாலே இன்றைக்கு ஃபலஸ்தீனில் என்ன நடக்குது கடந்த காலத்தில் என்ன நடந்துச்சு இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதெல்லாமே அல்லாஹ் சொல்கிறான் யூதர்கள் பைத்துல் முக்கத்து என்னென்ன செய்வாங்க செஞ்சால் என்னென்ன நடக்கும் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது இது எல்லாத்தையும் எல்லாம் சொல்லிட்டான் யூதர்கள் செய்த அட்டுத்தினால் உலகம் பூரா அவங்க செதறடிக்கப்பட்டாங்க கியாமத்துக்கு முன்னால் எல்லாரையும் அங்கே கொண்டு வருவேன்னு நல்லாவே சொல்கிறான் ஃபைதா ஜ அவதுல்லாஹிரத்தி ஜிநாபிக்கும் லஃபீஃபா எல்லாத்தையும் நான் கொண்டு வருவேன்னு நல்லா சொல்லலாம் அதுதான் இன்றைக்கி நடக்குது இப்பையும் உலகத்தில் உள்ள எல்லா யூதர்களும் அங்கே இல்லை பாதி தான் அங்கே இருக்கிறான் மீதி பாதி பேர் உலகம் பூரா இருக்கிறான் யோதர்களே ஒரு சாரார் இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கிறாங்க ஜெருசலம் நமக்கு சொந்தமானது இல்லை அது நம்ம கைவிட்டு போய் பல்லாயிரம் வருஷம் ஆச்சு அது நமக்கு சொந்தமானது கிடையாது என்று அவங்களே சொல்கிறாங்க ஆக இதில் அவங்களுடைய அந்த வரலாறுகள் இருக்கிற இந்த பனு இஸ்வராயின் சூறாவில் ஒரு இருபத்தி நாலு உபதேசம் எல்லாம் செய்யலாம் இருபத்தி நாலு உபதேசம் குரான்ல உள்ள உபதேசங்களை யாருனாலும் படிக்கலாம் சட்ட வசனங்களை எல்லாரும் படிக்க முடியாது படிக்கவும் கூடாது உபதேசத்தை படிக்கலாம் ஒரு இருபத்தி நாலு உபதேசங்கள் ஓ கதார புக்க அப்படின்னு ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் வருது ஆரம்பமும் எல்லாவுக்கு என்ன வைக்காதீங்க அவனை தவிர யாரையும் வணங்காதீங்க முடிவும் அதுதான் நடுவில் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்கிறது இந்த இருபத்தி நாலு உபதேசத்தில் ஆறு உபதேசங்கள் பெற்றோர்கள் சம்மந்தப்பட்டது தான் அவங்களுக்கு உபகாரம் பண்ணணும் வயோதிகத்தில் அவங்கள பார்த்து சீன் சொல்லக்கூடாது அவங்கள அதட்டக்கூடாது அவங்கள்ட்ட கனிவாக பேசணும் அவங்கள்ட்ட பணிவாக நடக்கணும் அவங்களுக்கு துவா செய்யணும் ரப்பியர் ஹமுஹமாக கமா ரப்பானி சகிரா ஆறு விஷயங்கள் பெற்றோரோடு சம்பந்தப்பட்ட தான் இந்த இருபத்தி நாலு உபதேசத்தில் அதன் பிறகு வறியவர்களுக்கு கொடுக்கணும் வழிபோக்கர்களுக்கு கொடுக்கணும் உறவினர்களுக்கு கொடுக்கணும் வீண்வரையும் செய்யக்கூடாது தாராளமாக செலவு பண்ணணும் அதே நேரத்தில் ரொம்ப ஊதாரித்தனமாகவும் செலவு பண்ணக்கூடாது கஞ்சத்தனமும் செய்யக்கூடாது இப்படி எல்லாம் பல அறிவுரைகளை இந்த இருபத்தி நாலு உபதேசத்தில் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுறான் அது பற்றியும் இந்த சூறாவில் வருது பனு இஸ்ராயலில் ஃபஜ்ருடைய தொழுகையை பற்றி எல்லாம் சொல்கிறான் ஃபஜுர் தொலுகையில் குரான் ஓதப்படுகிற போது மலக்குகள் அதை கேட்க ஆஜராகிறாங்கன்னு சொல்கிறான் பெருமானாருக்கு அல்லா விசேஷமாக உத்தரவிடுறான் இரவில் எழுந்து தகஜ தொழுங்கள் என்று தகஜ தொழுகை ஆரம்பத்தில் உம்மத்து மொத்தத்துக்குமே ஃபரதாக இருந்துச்சு ஐவேளை தொழுகை கடமையாகிறதுக்கு முன்னால் உம்மத்தில் எல்லாருக்கும் கடமையாக இருந்துச்சு ஐவேலை தொழுகை கடமையான பிறகு தஹஜது கடமை இல்லை சுண்ணத்தாக இருக்குது ஆனால் அறிஞர்களில் ஒரு சாரார் இடத்துல நவிசலந்தாலை சில அவங்களுக்கு அஞ்சு நேர தொழுகை கடமையாக இருப்பது போல் தஹஜதும் கடமை யாருக்கு நவிசலாசனம் அவங்களுக்கு நமக்கு அஞ்சு நேரம்னா அவங்களுக்கு ஆறு வேலை தஹஜதும் அவர்களுக்கு கடமை என்றாலாம் என்னங்க இந்த வசனத்தில் ஒமினி தஹஜத் இரவுல தஹஜ்ஜத் தொழுங்கன்னு சொல்கிறான் பிறகு அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியும் கொடுக்குறான் அசா கரப்பு மகாமம் மஹமூதா உங்களுக்கு அல்லாஹ் மகாம மஹமூதை தருவான் என்று வாக்குறுதி கொடுக்குறான் ஹம்து அல்லாவுக்கு ரொம்ப பிடித்தமானது ஹம்து அல்லாவை துதிப்பது புகழ்வது அல்லாவுக்கு பிடிக்கும் அதனால தான் தன்னுடைய வேதத்தை அலம்துல்லாஹிறப்பில் ஆரமீன் என்றுதான் அவன் ஆரம்பிக்கிறான் இந்த உம்மத்து முந்தைய வேதங்களில் இந்த உம்மத்துக்கு சொல்லப்பட்ட பேர் என்ன ஹாமிதூன் அல்லாவை புகழக்கூடியவர்கள் பெருமானார் செல்லாலை பிறந்த பிறந்தபோது அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிபுடைய உள்ளத்தில் அவர்களுக்கு முஹம்மத் என்று பேர் வைக்குமாறு அல்லாஹ் போட்டான் அதனால் முகம்மத் அதுவும் எதிலிருந்து வந்தது ஹம்து தான் நாளை மறுமையில் பெருமானாருக்கு வழங்கப்படுகிற ஸ்தானம் பதவி எந்த நபிக்கும் தரப்படாத ஒரு உயர்வு அந்த பதவிக்கு பேரும் மகாமம் மஹமூதா அதுவும் ஹம்திலிருந்து வந்தது தான் நாளை மஷர் மைதானத்தில் நபிசல்லா அலிஸ்லாம் உங்களுக்கு தரப்படுகிற ஒரு கொடி அந்த கொடிக்கு கீழே எல்லா நபிமார்களும் வந்துருவாங்க ஆதம் அலி இஸ்லாமிலிருந்து ஈசா அலி இஸ்லாம் வரைக்கும் அந்த கொடிக்கு பேரும் லிவாவுல் ஹம்த் என்று தான் சொல்லப்படும் சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகள் பேச்சு முடிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆரமீன் இப்படி இந்த ஹம்துக்கும் இந்த உம்மத்துக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருப்பதை நாம் இதில் சொல்லி இந்த சூழ்நிலை அல்லா சொல்கிறான் யூதர்கள் பெருமானாரிடம் அடிக்கடி இதை பற்றியாவது கேட்டுக்கிட்டே இருப்பான் எதையாவது என்னங்க கேட்பான் ஈமான் கொள்ளவும் மாட்டாங்க ஆனால் சோதிப்பதற்கும் கூட பெருமானாருக்கு ரொம்ப தொந்தரவும் கொடுப்பாங்க ஒரு ரெண்டு யூதர்கள் மஜ்ரிஸில் வர்றாங்க அப்போ இவர்கிட்ட எதையாவது கேட்போமா அவர் நவியாக இருந்தால் சொல்கிறாரா பார்ப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறான் இப்போ இன்னொருத்தர் சொல்கிறார் எப்போ நவீன் சொல்லிடாத அவருக்கு நாலு கண்ணும் உழைச்சிரும் நவீன் சொல்கிறது நம்ம பேசிக்கிறத அவர் காதில் உழுந்துட்டால் நாலு கண்ணும் உழைச்சிடும் இப்படி யூதர்கள் எதையாவது கேட்பாங்க அதில் ஒன்று தான் ரூஹை பற்றி கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ரூஹ குறித்து நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இந்த உடலுக்கும் ரூஹுக்குமான நிலைகள் எத்தனை என்பதை பல முறை சொல்லியிருக்கிறோம் ஒரு சாராம்சத்தை சொல்கிறோம் இப்படி வரும் ஈஸ்ரா இல்லை பல விஷயங்கள் அல்லாஹ் குறிப்பிட்றான் அடுத்து ஓதப்பட்டது சூரத்துல் கஹப் கஹஃப்புடைய வரலாறு நமக்கு தெரியும் அதில் அல்லாஹலா பல சம்பவங்களை சொல்கிறான் குகை தோழர்களை பற்றி சொல்கிறான் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க அதில் ஒருத்தருக்கு அல்லா தோட்டங்கள் நிறைய கொடுத்துருந்தான் இன்னொருத்தர் ஏழையாக இருந்தார் அவங்களுடைய வரலாறாக சொல்கிறான் மூசா அலி இஸ்லாம் ஹதர் அலி இஸ்லாமுடைய வரலாற சொல்கிறான் துல்கர்னைன் யூஜ் மஜூஜுடைய வரலாறு இதெல்லாம் இந்த சூறாவில் இருக்குது இந்த கஹப்சூராவை வெள்ளிக்கிழமை ஓதுமாறு சொன்னாங்க முழுசாக ஓதினாலும் நன்மை இருக்குது பத்து ஆயத்து ஓதினாலும் நன்மை இருக்குது ஆரம்ப மூணு ஆயத்து ஓதினாலும் நன்மை இருக்குது ஆக கடைசி நில முதல் மூணு ஆயத்துகளாவது ஓதக்கூடிய பழக்கம் இருக்கணும் இந்த கஹப்பில் வரக்கூடிய ஹதர் அலி இஸ்லாமுடைய அந்த சம்பவத்தை தான் நான் வந்து கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன் அல்லாஹ் தலா இந்த உலகத்தில் பலவிதமான படைப்புகளை அல்லா வச்சிருக்கிறான் இப்படித்தான் யாரையும் படைக்கணுங்கிறது இல்லை இல்லையா தாயும் தந்தையும் இல்லாமல் ஆதமலை படைச்சான் தந்தை இல்லாமல் ஒரு பெண்ணின் மூலமாக ஈசா அலைஸ்லாமோ படைச்சான் அவனுடைய படைப்புகள் இப்படித்தான் என்று இல்லை எல்லாவற்றின் மீதும் அவனுக்கு ஆற்றல் இருக்கிறது அவனுடைய ஒரு அற்புத படைப்புகளில் ஒருவராக தான் ஹதிர் அலை இஸ்லாம் அறியப்படுறாங்க ஹதிர் என்பது அவருடைய இயற்கையான பெயர் அல்ல அது அவருடைய பட்ட பெயர் அவருடைய பெயர் என்பது பல்யா ஹதிர் அப்படின்னு சொன்னால் அவர் எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் நின்றாலும் அந்த இடம் பசுமை ஆகிடும் அவர் உட்காருகிற இடம் பசுமை ஆயிடும் அதனால் பசுமையாக்குபவர் என்ற பெயர் அவருக்கு ஹதிர்ன்னு அது அர்த்தம் இது சஹி புகாரில் என்னங்க வருது இந்த ஹதிர் அலி இஸ்லாம் இருக்கிறாங்களே அவங்க மனித இனத்தில் உள்ளவரா மலக்கூட இனத்தை சார்ந்தவரா பல மக்களில் சில பேர் சொல்கிறாங்க அவர் வானவருடைய இனத்தில் உள்ளவர் ஆனால் மனித தோற்றத்தில் வந்து மக்களுக்கு தேவையான நேரத்தில் உதவிகள் செய்வார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது சில பேர் அப்படி சொல்கிறாங்க சில பேர் சொல்கிறாங்க இல்லை அவர் மனித இனத்தில் உள்ளவர் தான் மனித இனத்தில் உள்ளவர்னா அவர் யாருடைய வம்சாவளியில் வர்றாரு சிலர் சொல்கிறாங்க அவர் ஆதம் அலி இஸ்லாமுடைய ஆதம் அலி இஸ்லாமுடைய மகன் கதிர் என்று சொல்கிறாங்க அப்படின்னா அவர் ஆதம் அலி இஸ்லாமுடைய காலத்திலிருந்து இருக்கிறார் மூசா அலி காலம் வரைக்கும் இப்பயும் இருக்கிறாரா அப்படின்னா உலமாக்கல்லில் ஒரு பெரிய கூட்டம் இப்பயும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்ப நிரந்தரமாக இந்த உலகத்தில் இருக்க முடியுமா அப்படி அது குரான் ஆயத்துகளுக்கு எதிரானதாக இல்லையானா இல்லை அதுக்கும் பல விளக்கங்களெல்லாம் உலமாக்கள் சொல்கிறாங்க அவரை பெருமான அரசியில் தான் சந்திச்சிருக்கிறாங்க சகாபாக்கள் சந்திச்சிருக்கிறாங்க என்றெல்லாம் பல்வேறு நிகழ்வுகளை உலமாக்கள் தங்களுடைய நூல்களில் சொல்றாங்க இப்போ அவர் ஆதம் அலை இஸ்லாமுடைய பிள்ளைங்கிற ஒரு கருத்தும் இருக்குது சிலர் சொல்கிறாங்க அவர் நூஹலை இஸ்லாமுடைய சந்ததிகளில் வர்றவர் என்று சொல்கிறாங்க மொத்தத்தில் அல்லாஹ் வந்து அவரை ஒரு அதிசயமான ஒரு படைப்பாக அல்லா வச்சுருக்கிறான் இப்போ குரானில் ஒரு வரலாறு இருக்கு இல்லையா ஒரு மனிதர் ஒரு ஊரை கடந்து போகிறாரு அந்த ஊரை அல்லா தண்டித்தான் இப்போ இந்த ஊரை அல்லா வந்து எப்படி மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்புவான் என்று அவர் ஆச்சரியப்பட்டார் அவர் எல்லாம் மரணிக்க செஞ்சான் நூறு வருஷம் மூத்தா போயிட்டார் நூறு வருஷத்துக்கு பிறகு எல்லாம் திரும்ப அவருக்கு உயிர் கொடுத்தான் அந்த மனிதர் யாருன்னு ஒரு கருத்துல ஹதிர் அலி இஸ்லாம்னு ஒரு கருத்து அந்த நூறு வருஷம் மரணித்து உயிர் பெற்று எழுப்பப்பட்டார் இல்லையா அவர் வந்து ஹதர் அலி இஸ்லாம் தான் அப்ப அப்போ ஒரு தடவை நூறு வருஷம் அவரை மௌத்தாக்கிட்டான் நூறு வருஷம் அவர் என்னங்க மூத்தாக்கி திரும்ப வெஞ்சிட்டார் அதுக்கப்புறம் இனி அவருக்கு மௌத்தே இல்லை மொதசூர் ஊதப்படுற வரைக்கும் துனியாவில் கதிரலைஸ்லாம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க என்று சொல்கிறான் அல்லாம் அவருக்கு அவ்வளோ பெரிய ஆயிலை கொடுத்துருக்கிறான் சிலருடைய கருத்துப்படி அவர் தஜ்ஜால் வர்ற வரைக்கும் இருப்பார் தஜ்ஜால் வரும்போது தஜ்ஜாலுக்கு முன்னால ஒரு வாலிபர் வருவார் அந்த வாலிபருடன் தஜ்ஜால் கேட்பான் நான் கடவுள் என்று நம்புறியான்னு சொல்லி இல்லை நம்ப மாட்டேன்னு சொல்லுவான் அந்த வாலிபர் சொல்லுவான் அப்போ அவன் வந்து தன்னுடைய அற்புதங்களை எல்லாம் காட்டுவான் இப்போ நான் கடவுள் நம்புறியான்னு கேட்பார் அந்த தஜ்ஜால் கேட்பான் அப்போ அவங்க சொல்லுவாங்க முன்ன விட அதிகமாக நீ பொய்யன் இப்போ நான் உறுதியாக நம்புறேன்னு சொல்லி அப்போ தஜ்ஜால் வந்து அந்த வாலிபரை ஒரு ரம்பத்தால் ரெண்டு துண்டாக வெட்டி போடுவோம் அந்த வாலிபர் யாருன்னா சதிர் அலி இஸ்லாம் தான் சொல்லப்படுது இப்போ அல்லாவுடைய படைப்புகளில் இப்படியும் அல்லா சில பேர் என்ன செஞ்சுருக்கிறான் வச்சுருக்கிறான் சொல்கிறாங்க நவிமார்களில் இவர் நவீன் வச்சுக்கிட்டா நவீன் வச்சுக்கிட்டா நவிமார்களில் நாலு பேர்த்து அல்லா இன்னும் வரைக்கும் உயிரோடு வச்சுருக்கிறான் ரெண்டு பேரை வானத்தில் வச்சிருக்கிறான் ஈசா அலி அவர்களையும் இதீஸ் அலி இஸ்லாமையும் பூமியில் ரெண்டு நபிமார்களை உயிரோடு வச்சிருக்கிறான் ஹதிர் அலை இஸ்லாமையும் இல்லியாஸ் அலை இஸ்லாமையும் என்று ஒரு கருத்தை உலமாக்கல் பதிவு செய்கிறான் அப்போ ஹதிர் உயிரோடு இருக்கிறதுக்கு என்ன காரணம் தொடர்ந்து இருக்கிறதுக்கு எல்லாம் உலகத்தில் ஒரு இடத்துல கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல ஒரு நதி இருக்குது அதுக்கு பேர் மா உல் ஹயாத் ஜீவா நதி அந்த நதியினுடைய தண்ணியை யார் குடித்தாலும் அவருக்கு மௌத்து வராது அவருக்கு என்ன வராதுங்க மௌத்து வராது அந்த தண்ணி இருக்கிற இடத்துக்கு ரெண்டு பேர் தான் போய் சேர முடிந்தது ஆனால் அந்த தண்ணியை அந்த ரெண்டு பேரத்தில் ஒருத்தர் தான் குடிக்க முடியும்னு நல்லா எழுதி வச்சுருந்தான் அந்த தண்ணியை குடிப்பதற்காக துல்கர்ணையனும் ஹதிரும் போனாங்க துல்கர்ணையனை முந்தி கதிர் போய் அந்த தண்ணியை குடிச்சிட்டார் துல்கர்ணையினால முடியலை அந்த தண்ணியை குடிச்சு அவருக்கு மௌத்து இல்லை அப்போ அதனால் அந்த மாவுல் ஹயாத் என்ற ஜீவ நதியில் உள்ள அந்த தண்ணி அவர் குடித்ததுனால அவருக்கு மரணமே இல்லைன்னு சொல்லப்படுது அல்ல ஹஜர் அவர்கள் தன்னுடைய ஃபத்துகல்வாரிங்கிற நூலில் பல அறிவிப்புகளை கொண்டு வர்றாங்க பெருமானார் காலத்தில் பல முறை அவர் வந்திருக்கிறார் அவர் வந்திருக்கிற ஓச சத்தம் என்னங்க கேட்டிருக்குது ஒரு முறை பெருமானாருடைய மஜிலிஸில் ஒரு சலாம் சொல்கிற சத்தம் கேட்குது சகாபாக்கெல்லாம் தேடுறாங்க கண்ணுக்கு யாருமே தெரியலை நமீசலா லாலிசன் அவர்கள் அனசரதியை தான் அவங்கள்ட சொன்னாங்க போய் வந்து அந்த நபரிடத்தில் போய் எனக்காக பாவ மன்னிப்பு தேடுமாறு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ அனசும் போய் சொல்கிறாங்க அந்த சத்தம் வந்த இடத்துல போய் சொல்கிறாங்க நமீசலாசில் அவங்க பாவ மன்னிப்பு தேட சொல்கிறாங்கன்னு சொல்லி அப்போ அங்கிருந்து ஒரு குரல் வந்தது நீங்கள் என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுமாறு சொல்வதா எல்லாம் உங்களை எப்படி சிறப்பாக்கியிருக்கிறான் மாதங்களில் ரமதான் எப்படி சிறந்ததோ நபிமார்களில் நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் போய் என்ன போய் பாவன் தேட சொல்கிறீங்களே என்று அவங்க சொன்னதா அதற்கு பிறகுதான் தெரிய வந்தது அந்த குரல் யாருடையது ஹதிர் அலி இஸ்லாம் அவர்களுடையதுன்னு சொல்லி பெருமானர் செல்லல்லா அலி இஸ்லாம் இறந்த நேரத்தில் ஒரு குரல் அங்கிருக்கிற மக்களுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னது அந்த குரல் ஹதிர் அலி இஸ்லாமுடைய குரல் என்று அதிர்த்த அபுபக்கரும் உமரும் சொன்னதாக சரித்திரத்தில் இருக்குது இப்படி ஹதரத் அலி பார்த்ததாக முருமன் அப்துல் அசீத் ஹதர் அலை இஸ்லாமோடு பேசியதாக பல்வேறு வரலாறுகளை பார்க்குறோம் இப்போ எல்லாம் அப்படியும் உலகத்தில் சில விதத்தை வச்சுருக்கிறான் என்பதை வந்து நாம் என்ன செய்ய முடியுது தெரிய முடியுது உலமாக்கல்ல ஒரு சாரார் இப்படி சொல்கிறாங்க அவர் உயிரோடு தான் இருக்கிறார் இப்போ இந்த ஹதீருடைய சம்பவத்தை எல்லாம் குரானில் எதுக்காண்டி சொல்கிறான் முசா அலி இஸ்லாமை அவரை போய் சந்திக்க வச்சு எதுக்காண்டி சொல்கிறாங்க அப்படின்னா இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கு இல்லையா அந்த நிகழ்வுகளுடைய உண்மையான பின்னணி என்ன அது நமக்கு தெரியாது நாம் வெளிப்படையான அறிவு தான் நமக்கு இருக்க தவிர அந்தரங்க அறிவு இல்லை அல்லாவுடைய எல்லா செயலுக்கு பின்னாலேயும் ஒரு அந்தரங்கம் இருக்குது அந்த அந்தரங்கம் தெரிஞ்சால் இந்த உலகத்தில் நடக்கிற எதுவுமே கெட்டது கிடையாது நமக்கு தெரிஞ்சு போயிடும் குரானில் இந்த அந்தரங்க ஞானத்தை பெற்ற ஒருத்தரை பற்றியும் அல்லாஹ் சொல்லணும் என்பதற்கு தான் என்ன செய்கிறான் எல்லாம் சொல்ல வைக்கிறான் மூசா அல்ல இஸ்லாம் இடத்துல என்னுடைய ஒரு அடியார் இருக்கிறார் ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற ஒரு இடம் பாரசீக கடலும் ரோமானிய கடலும் சங்கமிக்கிற இடம் அங்கே என்னுடைய ஒரு அடியார் இருக்கிறார் உங்களை விட அவர் பெரிய ஞானம் அவருக்கு வேறொரு ஞானம் தரப்பட்டிருக்குது அவரை போய் சந்திங்க என்று எல்லாம் சொல்கிறான் மூசா அல்ல இஸ்லாம் அவ்வளோ பெரிய நபி தௌராத் வழங்கப்பட்ட ஒரு மகத்தான நபி கல்விக்காக என்ன செய்கிறாங்க தன்னுடைய மாணவர் தன்னுடைய சீடர் யூஷாய் அழைத்து கொண்டு எல்லாம் சொன்ன மாதிரி ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடத்திற்கு போகிறாங்க போகும்போது என்ன செய்கிறாங்க வழியில் பசிச்சா சாப்பிட்றதுக்கு ஒரு பொறிச்ச மீன் மீனில் உப்பு தடவி அதையும் எடுத்துக்கறாங்க போய் என்ன செய்கிறாங்க போய்கிட்டே இருக்கிறாங்க ஒரு பாறை வரும்போது அந்த பாறையில் ஓய்வெடுக்கிறதுக்காண்டி தங்குறாங்க தங்குன இடத்துல முசாலைஸ்லாம் கொஞ்சம் அப்படியே கண்ணை சந்தர்றாங்க முசால் இஸ்லாம் கண்ணை இருந்த நேரத்தில் இந்த யூஷு இருக்கிறார் இல்லையா அவர் என்ன செய்கிறாரு ஒது செய்கிறதுக்காக போகிறார் அவர் ஒது செய்கிற நேரத்தில் இந்த மீன் உயிர் பெற்று துள்ளி எழுந்து கடலுக்குள் குதிக்குது அவர் ஒது செய்கிற நேரத்தில் இந்த மீனுக்கு உயிர் வந்துடுது அப்போ செத்தவைகள் அதற்கு அல்லா உலகத்தில் உயிர் கொடுப்பான் என்பதை பல முறை நாமளும் சொல்லியிருக்கிறோம் பல நிகழ்வுகள் நடந்திருக்கு செத்து போன மீன் அது அது குயிர் வந்துருச்சு பெருமானார் காலத்தில் அது மாதிரி சம்பவம் நிறைய நடந்துச்சு ஹைபர் வெற்றிக்கு பிறகு ஹைபரில் உள்ள ஒரு பெண்மணி பெருமானார் செல்லலாம் அழிச்சினவங்களுக்கு விருந்து கொடுத்தாங்க அது ஆட்டிறைச்சி அறுக்கப்பட்டு சமைக்கப்பட்ட இறைச்சி அந்த ஆட்டிறச்சினுடைய கவலத்தை நம்மலாசில் அவங்க எடுத்து வாயில் வைக்கிறாங்க அந்த இறைச்சி பேசியது அல்லாஹுடைய தூதரவர்களை என்ன சாப்பிடாதீங்க எனக்குள் விஷம் இருக்குது அதாவது மீன் தான் இருக்குது மீன் தான் இன்னும் அதை வெட்டப்படலை இங்க இறைச்சி சமைக்கப்பட்டு விட்டது அந்த இறைச்சி பெருமானாரிடம் சொன்னது அல்லாவுடைய தூதர் அவர்களே சாப்பிடாதீங்க எனக்குள் விஷம் இருக்குது அப்ப இது நபிமார்கள் நல்லோர்கள் நபிமார்களுக்கு நடந்தா அதை மாஜி தான் சொல்லுவாங்க நல்லோர்களுக்கும் நடக்கும் இது மாதிரி கராமத்துகள் நடக்கும் சஹாபாக்கள் காலத்துல நடக்காததில்ல ஹதரத் உமர்லாவுடைய காலத்தில் அலா உல் ஹதர் சஹாபி தலைமையில் ஒரு படை பிரிவு போவாங்க வழியில் கடுமையான தாகத்தில் சிரமப்பட்டு தண்ணீர் கிடையாது பாலைவன பிரதேசம் அவங்க சொல்லுவாங்க எல்லாம் ரெண்டரைக்கா தொழுங்க எல்லாம் நமக்கு தண்ணி கொடுப்பான் ரெண்டரைக்கா தொழுதாங்க வானத்திலிருந்து நாம் நல்லியை திறந்த தண்ணி விழுற மாதிரி அப்படியே தண்ணி விழுந்துச்சு எல்லா சகாபாக்களும் தங்களுடைய தோல்பைகளில் அப்படியே தண்ணியை பிடிச்சிக்கிட்டாங்க ஆக இது போன்ற அற்புதங்கள் நடப்பது உண்டு அப்போ அந்த யூசு வந்து உதவு செய்கிற நேரத்தில் இந்த மீன் துள்ளி குதிச்சிருச்சு அவரும் பார்க்குறார் மீன் வந்து துள்ளி குதிச்சதை பார்க்குறார் இப்போ அங்கே தான் எல்லாம் சொன்ன இடம் அந்த இடம்தான் ஆனால் இவர் உதவு செஞ்சுட்டு வந்து மூசா அலி இஸ்லாமை எழுப்பி சொல்லலை சொல்கிறதுக்குள்ளே அவரும் தூங்கிட்டார் என்ஜா சொல்லான்னு நினச்சாரு தூங்கிட்டார் மூசா அலி இஸ்லாம் கண்விழித்த பிறகு வாப்பா போகலாம் அப்படின்னு சொன்னாங்க இவர் விஷயத்தை நடந்ததை சொல்லவே மறந்துட்டார் மறந்து போகிறாங்க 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 அடுத்த நாள் ஆயிடுச்சு அடுத்த நாள் காலையில் முசாலை செய்லாம் பசிக்குதுப்பா நம்ம கொண்டு வந்த மீனை எடு அப்படின்னு சொல்லும்போது தான் கூடையில் மீன் இல்லை அவசரார் நான் மறந்துட்டேன் நாம் எந்த பாறை பாறைக்கிட்ட தங்கியிருந்தோமோ அந்த பாறை கிட்ட அந்த மீனும் துள்ளி குதிச்சு போயிடுச்சு அந்த தான் ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடம் அந்த நல்லடியார் அங்கே தான் இருக்கிறாங்க அப்போ அவருக்கு சரி வா திரும்பி வா திரும்பி ரெண்டு பேரும் வந்தாங்க அல்ல அதையும் சொல்கிறான் இப்போ வந்து என்ன செய்கிறாங்க அவங்கள்ட்ட பணிவோடு கேட்குறாங்க நான் அவங்க கூட உட்காந்து சில ஞானங்களை கற்றுக்கொள்ளட்டுமா என்று இப்போ மூணு விஷயங்கள் செஞ்சாங்க யார் ஹதிர் அலேசனா எந்த விஷயத்தை பற்றி நானாக சொல்லாத வரைக்கும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இருந்தாலும் சரிசல்லாமல் முடியல மூணு விஷயம்தான் ஒன்று ஒரு கப்பலில் போய்ட்டுருக்கும்போது அந்த கப்பலில் தொலை போட்டாங்க ரெண்டாவது ரோட்டில் போயிட்டுருக்கும்போது ஒரு சின்ன பையனை பிடிச்சி கழுத்தை நெரிச்சு கொண்டு போட்டாங்க மூணாவது எந்த ஊரில் விருந்தளிக்க மறுத்தாங்களோ அந்த ஊரில் ஒரு விளப்போற சுவரை செப்பனிட்டு சரி பண்ணாங்க இதான் அதிர் செஞ்ச மூணு விஷயம் இந்த மூணு விஷயத்திற்குமான அந்தரங்கத்தை சொன்னாங்க ஏன் நான் இப்படி செஞ்சேன்னு சொல்லி இப்போ இது எதுக்காண்டி எல்லா குரான்ல சொல்கிறான்னு சொன்னால் இப்போ நாமளே பார்க்குறோம் உலகத்தில் வந்து எத்தனையோ நிகழ்வுகள் நம்மளால் யோசிக்க முடியல இப்போ ஃபலஸ்தீனில் நடக்குது ஹஸாவில் பார்த்தோம் சின்னஞ்சிறு குழந்தைகள் அப்பாவிகள் அவங்களெல்லாம் கொல்லப்படுறாங்க எத்தனையோ பேருக்கு கேள்விகள் வருது இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் தான் எல்லாம் இந்த சம்பவத்தை சொல்கிறான் இதுக்கு பின்னால் இருக்கிற நுணுக்கங்கள் உங்களுக்கு விளங்காது அது சிலருக்கு அந்த ஞானத்தை கொடுத்துருக்குறான் இப்படியெல்லாம் ஏன் நடக்குது உலகத்தில் நடக்குது திடீர்னு நல்லா இருந்தார் மொத்த போயிட்டார் நல்லா இருந்தவர் திடீர் பாதிக்கப்பட்டு பொருளாதாரத்தை மொத்தமாக திடீர் ரெண்டு இழந்துட்டார் ஒருத்தர் திடீரென்று பணக்காரராகிறார் இப்படிலாம் உலகத்தில் நடக்குது இந்த நிகழ்வுகளுக்கு பின்னால அல்லா எல்லா சம்பவத்திலையும் ஒரு நுணுக்கத்தை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறது தான் முசா அலி இஸ்லாம் மூலமாக அல்லா நமக்கு புரிய வைக்கிறான் உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நுணுக்கம் இருக்கும் நாம் அதை வந்து புரிந்தாலும் புரியாவிட்டாலும் அல்லாவுடைய விதியை நாம் ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்பதற்கு தான் அல்லாஹ் இந்த சம்பவங்களை சொல்கிறான் அப்போ குரானில் வெளிப்படையான ஞானங்களை கொண்ட வேதமாக குரான் இருந்தாலும் அந்தரங்க இல்முகலும் குரானில் இருக்குது அதில் திவ்னா அப்பா சொல்லுவாங்க குரானில் இல்லாத ஞானம் இல்லை அதை புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு நம்மள்கிட்ட கிடையாது எல்லா ஞானங்களும் குரானில் இருக்குதுன்னு சொல்லி ஆக அந்த அடிப்படையில் தான் ஒரு கல்விக்காக மூசாலிஸ்லாம் தேடி போகிறாங்க இந்த கல்வி பயணத்தில் கலைச்சு போகிறாங்க அவங்களே சொல்கிறாங்க லக்கது லக்கீனா நம்ம ரொம்ப போய் களைச்சு போயிட்டோமான்னு சொல்லி இன்றைக்கி நாம் உட்காந்த இடத்துல எல்லா விஷயத்தையும் கேட்குறோம் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள எல்லா வழியும் இருக்குது கல்விக்காக நாம் கஷ்டப்படுறதே கிடையாது அறிஞர்கள் கல்விக்காக பல மைல் தூரம் போவாங்க பல்லாயிரம் மைல் தூரம் போவாங்க கல்வியின் ஆர்வம் ஆர்வமுடையவர்களிடத்துல அந்த தேட்டம் அந்த கஷ்டம் இருக்க தான் செய்யும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஹஜ்ஜிக்கு சென்ற நேரத்தில் அங்கே ஒரு பெரிய ஒரு ஷேகர் இருக்கிறான் ஹாத்திமுல் ஆவுனின்னு சொல்லி அவங்க பெருமானாருடைய குடும்பத்தை சார்ந்தவரும் கூட ஒரு ஹதீஸ் கலையில் ஒரு அறிஞரும் கூட அவங்கள சந்திக்கணும்னு ஒரு ஆசை இப்போ அவங்களுடைய ஃபோன் நம்பரை வாங்கி அவங்கள சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாணவரோடு அவங்கள சந்திக்கிறதுக்காக போகிறோம் அவங்க மக்காவுடைய உம்மல் குரா யூனிவர்சிட்டி அங்கே ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க அந்த வளாகத்தில் அவங்க இருக்கிறாங்க அப்போ ஒரு கார் டிரைவரை பிடிச்சி பேசி என்ன செஞ்சோம் போனோம் னால் அவனுக்கு அந்த ட்ரைவருக்கு அவங்க சொல்லக்கூடிய இடம் சேஃ சொல்லக்கூடிய இடமே அவனால் கண்டுபிடிக்க முடியல எங்கேலாமோ சுற்றுறோம் அங்கே தெரியும் ரோடு எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும் அங்கே உள்ள ஹைவேலாம் எப்படி நமக்கு தெரியும் ரொம்ப நேரமாக சுற்றுறோம் ஒரு கட்டத்தில் அவனும் எரிச்சப்படுறான் அங்கே உள்ள அரபு டிரைவர்கள் கோபக்காரர்கள் எங்கேயாவது நடு நடுவோட்டில் பாலைவனத்தில் இறக்கி விட்ருவான் அவனை ஒரு வழியாக அரபியில் பேசி தாஜா பண்ணி அப்படி எப்படியே பேசி ஒரு வழியாக அந்த ஷேக் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு வழியாக போயிட்டோம் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் போய் இறங்கிட்டோம் சரி இவன் நம்மள்ட்ட ஒரு பெரிய காசு தினங்க தீட்டிடுவான் பெரிய காசு போயிடு கச்சகமாக கேட்பேன் ஏன்னா காசு நிறைய தான் கேட்பாங்க பொதுவாகவே அந்த கார்லேருந்து இருந்து இறங்கும்போது என்னை அறியாமல் நான் இந்த ஆயத்தை ஓதிக்கிட்டே இறங்கின லக்கது லக்கி நான் மீன் சஃபரி நான் ஹாதா நான் சபா இந்த பயணத்தில் ரொம்பவே களைச்சி போயிட்டோன்னு சொல்லி நான் இந்த ஆயத்தை ஓதுன அந்த டிரைவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டான் ஏன்னா அவங்க இந்தியர்கள்லாம் ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டாங்க இந்த ஆயத்தை எப்படி நீ ஓதுனேன்னு சொல்லி ஆமாம்ப்பா நானும் தான் ரொம்ப சந்தோஷமாயிட்டான் அப்போ பாருப்பா ஒரு கல்வியை தேடி ஒரு கல்வியாளரை தேடி இவ்வளோ நேரம் சுற்றி கடைசியில் இப்போ வந்து இறங்கியிருக்கிறோம் முசா அலி இஸ்லாம் ஹதூர் அலி இஸ்லாமை தேடி களைச்சு போனதாக சொன்னாங்க இல்லையா இப்போ நம்மளும் கழச்சி போயிட்டோம்னு சொல்லி இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டான் காசும் பெருசாக வாங்கலை கொஞ்சம் காசு வாங்கிட்டான் எதுக்காக சொல்கிறோம் ஒரு அறிஞரை சந்திக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாவது சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த எண்ணம் இருக்குது இல்லையா இது குரான்ல நபிமார்கள் மூலமாக நமக்கு கற்றுத்தரா இப்போ நாமளும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்ள என்ன முனைப்பெடுக்கிறோம் உலமாக்கள் இருக்கிறாங்க எல்லா பகுதியிலையும் சட்டங்கள் தெரிஞ்சு அறிஞர்கள் இருக்கிறாங்க நாம் கேட்குறதுல பெருசாக பயணம் செய்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது கேட்டுறதில்ல மூசா அலிஸ்லா மாதிரி அவ்வளோ பெரிய நபி ஒரு மனிதரை தேடி பயணம் செய்கிறாங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயம் அப்போ அறிஞர்களை தேடி பயணம் செய்யணும் அறிஞர்கள்ட்ட போய் பணிவோடு மூசாலிசலாம் எவ்வளோ பணிவாக கேட்குறாங்க நான் உங்கள்கிட்ட இருந்து கல்வியை கற்றுக்கொள்ளட்டுமான்னு சொல்லி எவ்வளோ பெரிய நபி அவங்க தவறாத்து வழங்கப்பட்ட அல்லாவோடு பேசியவங்க அப்போ அறிஞர்கள்கிட்ட கல்வி கற்றுக்கொள்வதை ஆர்வம் மூட்டும் விதமாக அல்லாவுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கு பின்னாலும் ஒரு ரகசியம் இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக தான் இந்த வரலாறுகளை சொல்றான் குரானுடைய வரலாறுகளை அறிந்து அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீகை அல்லா நம் எல்லோருக்கும் தந்தல்வானாக வாகுருதாவான அகமது இல்லாஹ்